மொபைல் மூலமாக கோல்டு ரேட் மற்றும் சில்வர் ரேட் ஆன்லைனில் லைவாக பார்க்குறது எப்படி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். ஃபஸ்ட் டைம் நான் சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொபைலில் இருக்கிற இந்த ப்ரௌசர் பண்ணிக்கோங்க. கூகுளில் போய்ட்டு லைவ் சென்னை கோல்டு ரேட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். சர்ச் கொடுங்க. ஃபஸ்ட்டாக வரதுல today gold rate in Chennai அப்படின்னு இன்றைக்கி தேதி வந்து 15 நாளாக அந்த ரேட் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்படியே பாட்டம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா today gold rate in Chennai அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தேதி வந்து 15 ஆகஸ்ட் 2023. ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பியூர் கோல்டு 24 கேரட் வந்து ஒரு கிராம் வந்து இன்றைக்கி டேட்டுக்கு 5970, 8 கிராம் வந்து 47,760. ஸ்டாண்டர்ட் கோல்டு 22 கேரட் வந்து ஒரு கிராம் வந்து 5500, 8 கிராம் வந்து 44,000. அது கீழே பார்த்தீங்கன்னா நேற்று டேட்டு முதல் டேட்டுன்னு வரிசையாக கொடுத்துருப்பாங்க. அது கீழே அப்படியே பாட்டம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சென்னை சில்வர் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு 15 ஆகஸ்ட் 2023 சில்வர் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 76 ரூபா, 1 kg பார்த்தீங்கன்னா 76,000 ரூபா. இந்த மெத்தட் மூலமாக டெய்லி உங்களுடைய கோல்டு மற்றும் சில்வரோட லைவ் ரேட்டை வந்து நீங்கள் இது மூலமாக போய் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ யூஸ் பண்ணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.